ஓட்டுநர் உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மற்றும் பொதுநல சமூக ஆர்வலர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழ்நாடு டாக்டர் ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் நம் உரிமை அனைத்து வாகன ஓட்டுநர்கள் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல தொழிற்சங்கம் எஸ்ஆர்ஜி பதினாறு நாற்பத்தி ஒன்று விஎல்ஆர் மாநில தொழிற்சங்க பதிவெண். உறவுகளே, கடந்த பத்தாம் தேதி ஒசூரில் நடந்த ஒசூர் பகுதியில் ஜூஜுவாடி இரண்டு செக் போஸ்ட் பகுதியிலுமே அது மாதிரி நடக்குது. பட் நாம் வந்து அத்திப்பள்ளியிலேருந்து தமிழ்நாடுக்குள்ளே, அதாவது கர்நாடகா பார்டர்லேருந்து தமிழ்நாடுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது ஒரு ஆர்டிஓ செக் போஸ்ட்டில் இடதுபுற பகுதியில் இருக்கக்கூடிய ஆர்டிஓ செக் போஸ்ட்டில் நம்ம ஒரு இன்னல் பல பேருக்கு இந்த வாகன ஓட்டுநர் சரியான முறையில் டன்னேஜ் இருந்தோம், சரியான முறையில் லோடு ஹைட்டிங் கரெக்டாக இருந்தாலும், வாகனத்தின் ஆவணங்கள் அனைத்து சரியான முறையில் இருந்தாலும் ஆவணங்களை செக் பண்ணாமலையும் மற்றும் இவங்க கிட்ட வந்து ஐநூறு முதல் ரெண்டாயிரம் வரையும் குண்டர்களை வைத்து ரவுடிகளை வச்சு வழிப்பறியில் ஈடுபடக்கூடிய ஆர்டிஓக்கள். பொதுவாக இந்த பதிவு வந்து ஆர்டிஓக்கள் கவனத்திற்கு, ஆர்டிஓக்கள்னா வழிப்பறியில் ஈடுபடக்கூடிய ஆர்டிஓக்கள் கவனத்திற்கு. இது ஏன் அதை சொல்ல வரேன்னா, அவங்க அவங்க மாவட்டம் விட்டு மாவட்டமும் அண்டை மாநிலமும் செல்லக்கூடிய ஒரு வாகனத்தை வச்சிருக்கவங்களோ பல வாகனத்தை வச்சிருக்கவங்களோ நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இன்னைக்கு வந்து மோட்டார் வந்து அழிவு நோக்கி போயிட்டு இருக்கு. ஏன்னா நீங்க செய்யக்கூடிய தவறுகள் அப்படின்னும் போது நீங்க உங்களுக்கு உண்டான கஷ்டத்தை சொல்றீங்க ஆர்டிஓக்கள் கவனத்திற்கு. ஆனால் வாகனத்தை வைத்திருக்கக்கூடிய அவர்களுடைய கஷ்டத்தை யார் யார்கிட்ட போய் சொல்லுவாங்க? இது கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சரியான முறையில் ஆவணங்கள் அனைத்தும் சரியான முறையில் தான் நீங்கள் அனுப்பிச்சு விடணும். நீங்கள் அதை விட்டுட்டு குண்டர்களை வைத்து ரவுடிகளை வச்சு மிரட்டும் தொழிலில் ஈடுபட்டா இதுதான் உங்களுக்கு முதல் கட்டமாக சிஎஸ்ஆர். இந்த ஒசூர் சிப்காட் பகுதியில் ஜூஜுவாடியில் இருக்கக்கூடிய ஆர்டிஓ அலுவலகத்து மீது சிஎஸ்ஆர் காப்பி நம்ம பெறப்பட்டிருக்கோம் நம்ம தொழிற்சங்க அமைப்பு மூலயமா. புரியுதுங்களா? இதுவரை எந்த ஒரு சங்கமும் செய்யாத செயல் இது, சரியா? நாம செஞ்சிருக்கோம். இந்த ஆர்டிஓக்கள் அநாகரிகமா குண்டர்களை வைத்து வாகன ஓட்டுநர்கள் ஆவணங்கள் சரிவர இருந்தும் அவருடைய ஓட்டுநர் உரிமை சரிவர இருந்தும் எடை டன்னேஜ் வாகனத்தில் இருக்கக்கூடிய எடைகள் நிகரான முறையில் அது சரியான முறையில் இருந்தும் டன்னேஜ் அது வாகனத்துக்கு ஏற்றவாறு இருந்தாலுமே ஐநூறு முதல் இரண்டாயிரம் வரை வசூல் பண்றீங்க. அது மிகப்பெரிய தவறு. அதே போல இந்த ரவுடிகளை வைத்து ஒரு செக் போஸ்ட் இருக்க வந்து இவ்வளவு விஷயங்களை தவறான முறையில வழிப்பறிக்கு ஈடான ஒரு செயல்களை செய்றீங்கன்னா மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். நீங்க புகார் கொடுத்தாலும் அந்த புகார் காவல் நிலையத்துல எடுபடலை. ஏன்? காரணம், உண்மை மட்டும்தான் நிலைக்கும், பொய் நிலைக்காது. ஆகவே அந்த புகார் மனு உங்க அதிகாரம் மூலமா அரசு சார்ந்த அரசு அதிகாரியா இருந்தாலும் நீங்க கொடுத்த புகார் மீது நடவடிக்கை எடுக்க முடியல. ஏன்னா உண்மை தன்மை அத்தனையும் இருக்கு இந்த வீடியோல. நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள், அங்க எத்தனை பேரை வச்சிருக்கீங்க, எத்தனை பேரை ரவுடிஸை வச்சுட்டு எவ்வளவு பேரை ஓட்டுநர்ல வந்து சாலை நடுவே நின்று வாகனத்தை மறிச்சு போக்குவரத்து இடையூறு பண்றது. போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம தான் நீங்க வாகனத்தையே வந்து ஆய்வு பண்ணணும். வாகனத்தின் ஆவணங்களை ஆய்வு பண்றதுக்கு அழைப்பு விடுக்கணும். அதை விட்டு ரவுடியில வச்சுட்டு பெரிய தடியை வச்சுக்கிட்டு டே நில்றா வண்டி அப்படின்ட்டு அநாகரிகமா பேசக்கூடிய ஒரு விஷயங்கள் இனி ஒரு காலத்தில் நடக்கக்கூடாது, பார்த்துக்குங்க. அதே போல இந்த இடத்துல இங்கே ஆல்ரெடி ஐயா சொல்லிட்டாரு, அதாவது சிப்காட் காவல் நிலைய ஆய்வாளர் சையத் முபாரக் ஐயா அவர்கள் விசாரணை அடிப்படையில் கரெக்டு இது மாதிரி நடக்குது ரைட்டு, நாங்கள் மேலிடத்துக்கு தெரியப்படுத்துகிறோம். முதல் கட்டமாக சிஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்க. இது முடிவடையலை, முடியடைய விட மாட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவோம். எஃப்ஐஆர் பதிவு பண்ணாமல் இருக்கவே மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இதோட திறந்தில்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் நாங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது. இதையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம், அனைவரும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஓட்டுநர்கள் கவனத்திற்கு, ரவுடிகள் வாகனத்தை வாகனத்தை வந்து நடுவில் வந்து சாலையில் தேசிய நெடுஞ்சாலையை வந்து நடுவில் நிப்பாட்டி அநாகரிகமான வார்த்தைகள் பேசினாலோ அடிக்க பாய்ந்தாலோ அடித்து துவம்சம் செய்யக்கூடிய விஷயங்களை செய்யுங்க ஃபர்ஸ்ட், புரியுதா? அதாவது மரியாதை கொடுத்தா மரியாதை, மரியாதை கொடுக்கலாம், மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியங்கள் நமக்கு இல்லை. வாங்க, ஆவணங்களை செக் பண்ண அதிகாரி கூப்பிட்றாங்கன்னா கூட அரசு ஊழியர்கள் கூட்டம் தான் வரணும். ரவுடிங்க வந்து மிரட்டின்னு டார்ச் வச்சுன்னு டே இறங்கி போடா அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப இது தப்பான விஷயம். இதெல்லாம் வந்து அதிகாரிகள் அலுவலகம் சார்ந்த ஒரு விஷயம். நீங்கள் இது இனி வரும் காலத்தில் அந்த ரவுடிகளை வச்சு சாலையில் வாகனத்தை மறித்து இந்த மாதிரி வழிப்பறியில் ஈடுபடுறீங்க. ஆனால் வழிப்பறி தான் இதுவும். ஆனால் எல்லாமே சரியாக இருந்தால் நீங்கள் காசு வாங்கினா வழிப்பறி தானே கருது கருதும் சொல்லுங்க. நல்ல நல்ல அதிகாரிலாம் இருக்காங்க, அந்த அதிகாரிலாம் பார்த்து திருந்துங்க. இதை நான் வந்து ஆர்டிஓ அதிகாரிகளுக்கு எல்லை சோதனை சாவடி பகுதியில் இருக்கக்கூடிய தவறான முறையில் செயல்படக்கூடிய ஆர்டிஓக்கள் கவனத்திற்கு நான் தெரிவிக்கிறேன். நல்ல நல்ல அதிகாரிகள் இருக்காங்க, எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன், நிறைய பேசியிருக்கேன். எனக்கு இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்தே அதிகாரிகளை பழக்கம். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். இதே போல் கோயம்புத்தூர் பகுதியில் கோயம்புத்தூர் பகுதியில் அநாகரிகமாக நடந்து கொள்ளக்கூடிய இடத்துல, அதாவது எப்படின்னா வாகனம் வந்து சாலையோரத்தில் வந்து பார்க் பண்ண கூட விடாமல் வண்டி நிப்பாட்டி அப்படியே அங்கேயே ரவுடிகளை வச்சு ம மதுக்கரங்க ஆர்டிஓ செக் போஸ்ட்டு, அதை நான் இப்போ விசிட் போயிருந்தேன். அதை பற்றி நான் விரைவில் சொல்கிறது என்ன விஷயம்ட்டு. அவங்களையும் நான் தூங்க விட மாட்டேன். ஏன்னு கேட்டால் அவங்களும் பண்ணக்கூடிய விஷயங்கள் ரவுடிகளை வச்சு தான் காசு கலெக்ஷன் பண்ணுறாங்க. ராமானா இரவானா ரவுடி தான் வச்சுக்கிறது. அதுல நம்ம ஓட்டுநர்களே வச்சு அவங்க வாகனத்தை ஓவர் டன்னேஜ் இருந்தாலும் ஓவர் டன்னேஜ் அனுப்புது. அப்போ ஓவர் டன்னேஜ்ல வாகனத்தை இயக்கக்கூடாது சட்டம் ஏற்றது எதுக்கு சொல்லுங்க பாருங்க. சட்டம் என்பது விபத்துகளை தவிர்ப்ப மக்களின் பாதுகாப்பு கட்டமைப்புக்கு உட்பட்டு தான் மோட்டார் வாகன சட்டத்தை வந்து திருத்தி திருத்தங்களை கொண்டு வராங்க. அதிக பாரங்கள் ஏற்றி செல்லும் போது விபத்துகள் நடக்கும், இது போல விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அப்போ அதிக பாரங்கள் ஏற்றி சென்றாலும் நீங்க அமௌண்ட் கொடுத்துட்டு போறதும் மிகப்பெரிய தவறு. சில டிரான்ஸ்போர்ட் ஓனர் செய்யக்கூடிய விஷயங்கள் தவறு. அதே போல சரியான முறையில் நிகரான டன்னேஜ் வாகனத்தை ஆவணம் சரியான முறையில் வச்சு அதுக்குண்டான டாக்ஸ் ரிசிப்ட்லாம் கட்டி போறாங்க அப்படின்னா வாகனத்தை விடுங்க, சரியான முறையில் ஆய்வு பண்ணிட்டு சீல் போட்டு அமுச்சு விடுங்க. அதை விட்டு டிராவல்ஸ் வண்டி போனால் கூட ஒரு கார் போனால் கூட நூறுரூவா என்ட்ரின்ற சீல் போடுற விஷயத்த பண்றீங்க. இதை மாற்றி அமைச்சிங்க. கண்டிப்பாக நான் தூங்கவே விட மாட்டேன், நான் தூங்கவே விட மாட்டேன். கண்டிப்பாக உங்க மேலே நடவடிக்கை எடுப்பேன். ஏன் என்ன அப்படின்னு கேட்டதுக்கே சிஎஸ்ஆர் போட்டோம் ஒசூர் மேலே, புரியுதுங்களா? ஓசூர் ஆர்டிஓ செக் போஸ்ட் மேலே. ஆனால் நீங்கள் அநாகரிகமாக நடந்துக்கிட்டீங்க. குடிகார்களை குடிச்சு விட்டு அங்கே ரவுடிகளை வளர்த்து அந்த ரவுடிகள் மூலமாக ரவுண்ட் எப்படி சொல்றதுன்னா ரவுடிகளை வச்சு நீங்க மிரட்டினா அந்த மிரட்டும் தோணியில் நானும் பயந்துருவேன். நாங்கெல்லாம் வந்து பல்வேறு மாவட்டங்களோ மாநிலங்களோ வாகனத்தை இயக்கி பல்வேறு பிரச்சனை கண்ட ரவுடிங்க நாங்களும். ஆனா நாங்கெல்லாம் ரவுடிஸ்ல இறங்கணும் அப்படின்னா ஓட்டுநர் இறங்கினா அந்த செக் போஸ்ட்லாம் இருக்கக்கூடிய அந்த ரவுடிஸ், லோக்கல் ரவுடிஸ்லாம் தாங்க மாட்டீங்க. ஒவ்வொரு வாகன ஓட்டுநர் பத்து பேர் அடிக்கக்கூடிய பலம் கொண்டவன். ஆனால் அதை நீங்க வந்து அபராதம் அப்படின்ற ஒரு விதத்துல தனிப்பட்ட ஒரு கோபதாபத்துல அவன் வாகனத்தை போன போக விட்டு நீங்க அடிக்கிறீங்க, அது தப்பு. நீங்க வந்து லோக்கல் ரவுடிஸா வச்சிருப்பீங்க. நாங்க போற இடம் எல்லாமே நாங்க ரவுடி தான். நாங்க அநாகரிகமா இறங்கினா நாடு தாங்காது. தயவு செய்து இது சவாலா விடுறேன். ஓட்டுநர்களை மதிக்க கத்துங்க. ஓட்டுநர் உங்களுக்கு உண்டான மரியாதை கண்டிப்பா கொடுப்பாங்க. ஆவணங்கள் அனைத்தும் சரியான முறையில் வாகனத்தை மூவ் பண்ணி விடுங்க. வாகனத்தை நிப்பாட்டுறது இல்லை வாகனத்தை போ சரி போப்பா அப்படின்னு சொல்லிட்டு பின்னால நீங்க பத்தாயிரம் முப்பதாயிரம் போறதெல்லாம் அந்த வாழ்வாதாரத்தை கெடுக்குது. மோட்டார் டிரான்ஸ்போர்ட் சார்ந்து வாகனம் இயக்கக்கூடிய வாகன ஓட்டுநரோ வாகனம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வாகன உரிமையாளரோட வாழ்வாதாரமே கேள்விக்குறி. விழுந்தால் வாழ்வா சாவான்ற சூழலுக்கு தள்ளப்படுது. அதனால தவறு செய்யக்கூடிய சில ஆர்டிஓக்களுக்கு உண்டான சில ஆர்டிஓல பல ஆர்டிஓ பண்றீங்க. கருணை உள்ளம் கொண்டு கருணை இதுவாக நடந்துக்குங்க. தயவு செய்து புரிஞ்சுங்க. நீங்கள் சரியான முறையில் இருந்து வாகனம் சரியான முறையில் அமுச்சு விடுங்க. அதை விட்டுட்டு ஐநூறு முதல்ல ரெண்டாயிரம் வரையும் நீங்கள் லஞ்சம் வாங்குறதுனால சாலையில் போக்குவரத்து இடையூறு ஏற்படுது, விபத்துக்கள் அதன் தொடர்ந்து நடக்குது. இதை பற்றி நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் சார்ந்தும் தகவல் கொடுத்துருக்கேன். கோவை மாவட்டம் சார்ந்தும் அது நடவடிக்கைக்கு அடுத்த கட்ட நகர்வு கொண்டு போயிருக்கேன். கோவை மாவட்டத்தை மட்டும் ரொம்ப இதுவும் நினைக்காதீங்க. கோவை மாவட்டத்தில் ஓவர் டன்னேஜ் எடுத்துன்னு போகிற வாகனத்தில் விடுறது, அங்கேருந்து ரவுடிஸ் வச்சுக்கிறது, அவங்களுக்கு குடிப்பாட்டு குடிக்க வச்சு அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பு, அதாவது அந்த ஆர்டிஓ செக் போஸ்ட்டை பாதுகாக்கக்கூடிய இடத்துல குடிகாரர்களை கையில வச்சிருக்கீங்க. அதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச திறமை. புத்திசாலி நினைக்கிறீங்களா? ஒரு அதிகாரி எந்த மாதிரி நடந்துக்கணுன்ற ஒரு வரைமுறையை கற்றுக்கொள்ளுங்க. சட்டத்திட்டங்கள் என்ன சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. அதை விட்டு அங்கே வந்து ஒரு முப்பது பேருக்கு சரக்கு வாங்கி ஊற்றி விட்டு அங்கே ஒரு கட்டமைப்பு பண்ணக்கூடிய இடத்துல இந்த ஆழமா பேசினா ஒரு பெரிய விஷயம்ன்றதெல்லாம் இல்லை. இது வந்து ஒசூருக்கு போட்ட சிஎஸ்ஆர். இதுக்கு அடுத்துதான் மதுக்கரை ஆர்டிஓ செக் போஸ்ட்டுக்கு வைப்பேன் பெரிய செக்கா. சரியா? நீங்க திறந்தவில்லை என்றால் கண்டிப்பா வைப்பேன். நான் தூங்கவே விட மாட்டேன், பாத்துக்குங்க. நன்றி நன்றி உறவுகளே. அடுத்து இந்த ஒசூர் சார்ந்து விசாரணை நடைபெற்று தான் இருக்கும். இதை விட மாட்டோம். அடுத்த கட்டமா இதை எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவோம். அங்கே தவறு பண்ணக்கூடிய அதிகாரிகளை மேல் நடவடிக்கைக்கு உட்படுத்துவோம் என்பதை இத்தருணத்தில் நானாக நாம தெரிவித்துக் கொள்கிறோம். வாகன ஓட்டுநர்களே, சாலை சார்ந்து வாகனத்தை இயக்கும் போது வாகனத்தை சரிவர விபத்து இல்லாம இயக்குங்க. அதிக பாரம் ஏற்ற வேண்டாம். இது தங்களுக்கும் பிரச்சனை, சாலையில் செல்லக்கூடிய பொதுமக்களுக்கும் பிரச்சனை, சாலையில் செல்லக்கூடிய சிற்றுண்டி வாகனங்களுக்கும் பிரச்சனை. விபத்து இல்லாமல் வாகனத்தை இயக்கி உயிர்களை காப்போம். நன்றி. நானாக நாம. நன்றி உறவுகளே.